இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 89வது அதிகாரம் 24வது வசனம். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறது என்னன்னா, என்னுடைய நாமத்தினால நம் ஒவ்வொருவருடைய கொம்பும் உயரப்போகிறது. அப்படி என்றால் என்ன? கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அழகு பார்க்க போகிறார். இவன் இந்த உலகத்துல விழுந்து போயிட்டான், இனி இவன் எழும்ப மாட்டான் அப்படி என்று ஒதுக்கி வைக்கிறவர்களுடைய மத்தியில கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார், நம்மை உயர்த்த போகிறார். அதுதான் அவனுடைய கொம்பு உயரும். இது எப்படி இந்த காரியம் நடந்தது என்று நம்முடைய சத்துருக்கள் பார்த்து வெட்கப்பட்டு போகத்தக்கதாக கர்த்தர் நம்மை உயர்த்தி அழகு பார்க்க போகிறார். இந்த ஆசீர்வாதத்தை தருவதற்கு எதெல்லாம் சப்போர்ட் பண்ணுதுன்னு பாருங்களேன். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். கர்த்தருடைய உண்மையும் கர்த்தருடைய கிருபையும் நம்மோடு கூட இருந்து இந்த காரியத்தை அவர் நமக்கு செய்ய போகிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்தாரா இல்லையா? அவனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். அவனுடைய சகோதரர்கள் அவனை பணிந்து கொள்கிறார்கள். அவ்வளவு தூரமாக அவனை உயர்த்துவதாக ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். இந்த காரியத்தை அவனுடைய வாழ்க்கையில் செய்வதற்கு அவருடைய உண்மையும் அவருடைய கிருபையும் அவனை தாங்கினதா இல்லையா? அவனை தாங்கினது. இந்த ஆசீர்வாதத்தை, இந்த உண்மையை நிலைநாட்டுவதற்காக அவருடைய கிருபை அவனை வழி நடத்துகிறது. பாருங்க, அவனுடைய சகோதரர்கள் அவனை கொன்று போட வேண்டும் என்று முடிவெடுக்கும் பொழுது அங்கு காத்தது என்ன? அவருடைய கிருபை. போத்திபார் வீட்டுல பெரிய பழியை சுமந்து கொண்டு நிற்கிறான். இவன் ஒரு அடிமைதான். அடிமைனா அங்க கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை. அதாவது அந்த அடிமையை என்ன செஞ்சாலும் அந்த காலத்துல யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஈவன் கொன்று போட்டா கூட கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் பாருங்க, அந்த இடத்துல யோசேப்பை பாதுகாக்கிறது கர்த்தருடைய கிருபைங்க. எவ்வளவு பெரிய பழியை சுமந்து நிற்கிறான். போத்திபார் பெரிய அதிகாரி, பெரிய அந்தஸ்துல உள்ளவன். அவன் என்ன செய்தாலும் அவனை கேள்வி கேட்பதற்கு அந்த ராஜ்யத்துல ஆள் கிடையாது. அவ்வளவு ஒரு பெரிய ஸ்தானத்துல நிற்கிறான். இவன் ஒரு சாதாரண ஒரு அடிமை. ஆனால் சுமந்து நிற்பதோ பெரிய பழி, பெரிய குற்றம். அந்த இடத்துல யோசேப்பை காத்தது என்னது? கர்த்தருடைய கிருபை. அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை. ஏன் அந்த கிருபை அவனை காத்தது என்னால், அவர் கொடுத்த அந்த தரிசனத்தை அவனுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவதற்காக, அவருடைய உண்மையை அவன் அறிந்து கொள்வதற்காக. அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் ரொம்ப நல்லவருங்க.
அந்த ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுப்பதற்காக பாருங்க, பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை வரவழைக்கிறார். அந்த சொப்பனத்தை வரவழைச்சு அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை யோசேப்புக்கு சொல்லி அவனை உயர்த்தி, ஏ அப்பா, எவ்வளவு பெரிய ஸ்தானத்துல, எவ்வளவு பெரிய ஸ்தானத்துல கர்த்தர் உயர்த்துகிறார் பாருங்க. எல்லாரும் கண்டு வெட்கப்பட்டு போகத்தக்கதாக, அவனுடைய சகோதரர்கள் கண்டு வெட்கப்பட்டு போகத்தக்கதாக, ஈவன் போத்திபார் கூட கண்டு வெட்கப்பட்டு போகத்தக்கதாக கர்த்தர் அவனை உயர்த்தி அழகு பார்க்கிறார். காரணம், அவருடைய உண்மையும் அவருடைய கிருபையும் யோசேப்போடு கூட இருந்தது. அந்த கால வேளையில அதே உண்மையும் அதே கிருபையும் உங்களோடு கூட இருக்கிறதுங்க. உங்களை உயர்த்தி அழகு பார்க்க போகிறார். உங்களுடைய கொம்பு, அதாவது உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெருகச் செய்து அவர் அழகு பார்க்க போகிறார். எப்படி அழகு பார்க்க போகிறார்? அவருடைய நாமத்தினால, இயேசு என்கிற நாமத்தினால, இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தினால உங்களுடைய கொம்பு உயரப் போகிறது. ஆமென், அல்லேலூயா. இந்த கால வேளையில நீங்க விசுவாசிங்க. யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர் என்னை உயர்த்துவார் என்று நீங்க விசுவாசிக்கணும். பாருங்க, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே நீங்க இந்த வார்த்தையை விசுவாசிக்கணும். அதாவது கர்த்தருடைய நாமத்தினால என் கொம்பு உயரப் போகிறது, இதை நீங்க விசுவாசிங்க. நீங்க விசுவாசித்தீர்களானால் அவருடைய உண்மை, அதாவது இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இது நிறைவேற வேண்டும் என்று அவர் உங்களுக்காக அவருடைய உண்மையை நிலைநாட்டுவார். இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவதற்காக அவருடைய கிருபை உங்களை தாங்கும். இந்த கால வேளையில இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால என் கொம்பு உயரப் போகிறது, என்னை ஆசீர்வதிக்க போகிறார், என்னை வெற்றி சிறக்க செய்ய போகிறார், என் சத்துருக்களின் மத்தியில என்னை உயர்த்தி அவர் அழகு பார்க்க போகிறார். நீங்க விசுவாசித்து தான் பாருங்களேன். நீங்க விசுவாசிக்கும் பொழுதே அவருடைய உண்மையும் அவருடைய கிருபையும் உங்களை தாங்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை அழகு பார்க்க போகிறார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறார்களோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால என் கொம்பு உயரப்போகிறது என்று விசுவாசிக்கிறார்களோ, அந்த விசுவாசத்தை நீர் கனப்படுத்துவதற்காக, அந்த விசுவாசத்தை இவருடைய வாழ்க்கையில் இவருடைய கண்கள் காண்பதற்காக உம்முடைய உண்மையும் உம்முடைய கிருபையும் இவர்களோடு கூட இருந்து இவர்களை வழிநடத்தி இவர்களை ஆசீர்வதித்து இவருடைய கொம்பு உயரத்தக்கதாக நீர் இவர்களை ஆசீர்வதித்து வெற்றிகளை கொடுத்து நீர் இவர்களை கனம் பண்ணும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.